ஒரே எண்ணத்தை நிறுத்தி வாலை சித்தன் என்ற ஜோதியை நெற்றி பொட்டிலே ஏத்தி நிற்க உங்கள் சகசாரத்தில் இன்பமாக சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுவார் என்பதை அனைவருக்கும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்ரன்.
உண்மைதனை தெளிவாக எடுத்து உரைத்த எமது மைந்தனுக்கு யாம் அகமகிழ்வோடு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். வருவோன் ஒவ்வொருவனும் அந்நான் என்ற நிலைதனை எவ்வாறு விடுவதென்று தெரியாது வருகின்ற ஒவ்வொருவனும் உள்ளுக்குள் அந்நானினை விடாமல் தான் இருக்கின்றான். அதனை விடுவதற்கு ஏதேனும் உம்மால் எளிமையாக உரைக்க முடிந்தால் உரைக்க என்று அகத்தியன் அகமகிழ்வோடு விஸ்வாமித்திரனிடம் வினைகின்றோம்.
அப்பனே, குருவே, அகத்தியரே, நீங்கள் பலமுறை பலவிதமான நிகழ்வுகளை கூறியிருந்த பொழுதும் உம் பேச்சுக்களை அவர்கள் சிந்தையிலே நிறுத்தினார்கள் என்ற நிலை என் நிலை என்று தெரியவில்லை. நானும் ஒவ்வொரு ஆசியிலும் வாலை சித்தர் வினவினாலும் வினவவில்லை என்றாலும் இதையே கூறுகிறேன். எளிதான, மிக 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 எளிதான வழிதான் இது, ஏதும் பெரிய கடினமான வழி அல்ல. உமது உடலிலே அசையும் ஒவ்வொரு அசைவும், ஏன் நான் இவ்வாசியை கூறும் தருவாயில் மட்டுமல்லாமல் இதை கேட்கும் தருவாயில் உள்ள அனைவருமே தமது கை பெருவிரலை சற்று அசைத்து பாருங்கள். இது எங்கிருந்து அசைகிறது என்பதை யோசித்து பாருங்கள். நீங்கள் சிந்தையிலே நினைத்தவுடன் அசைகிறது. மெதுவாக சிந்தித்து பாருங்கள். அனைவரும் செய்து பார்க்கலாம். பெருவிரல், கை பெருவிரல், இதை நான் மேலே தூக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அதுதான், அதனால்தான் அசைவு மேலே போகிறது. முதலில் எடுத்தவுடன் கீழே அமுக்க வேண்டும் என்று நினைத்தால் கீழே போகும். நான் இதை கூறுவதற்கு முன் அசைத்து பாருங்கள் என்றவுடன் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள்? யோசித்திருப்பீர்கள், மேலே தூக்கி கீழே அசைத்திருப்பீர்கள். முதல் அசைவு மேல் நோக்கி இருக்க வேண்டும் என்பதையும் உம் மூளை கட்டளையாக சொல்கிறது. சரிதானே? அம்மூளை கட்டளையாக சொல்லும் அந்நிகழ்வை கூட உமது சிந்தையிலே யோசிக்க முடியாமல் அது தெய்வாதீனமாக அது ஒரு கட்டளையை பிறப்பித்து மேல் நோக்கி செல்கிறது. இதை எதற்காக பகிர்கிறேன் என்றால், அங்கு நீர் என்பதே இல்லை, உம்மால் அது இல்லை. ஒரு விரல் மேல் நோக்கி போக வேண்டிய கட்டளையை மூளை பிறப்பித்த உடனேதான் அவ்விரல் மேல் நோக்கி செல்கிறது. அதைப்போல் இங்குள்ள பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து அசைவுகளும் வாலை சித்தர் என்னும் மூளையிலிருந்து பிறப்பிக்கப்படும் அக்கட்டளைகளுக்கேற்பவே அனைத்தும் நிகழ்கிறது என்பதைத்தான் இவ்வளவு வருடங்களாக நாம் உணர்த்தி உரைத்து கொண்டிருந்தோம். எவ்வாறு உன் மூளை கூறுவதை விரல் கேட்கிறதோ அவ்வாறு அவர் கூறும் வார்த்தையே கட்டளையாக பிரபஞ்சம் ஏற்கிறது என்பதை மனதில் நிறுத்தி நீங்கள் அங்கு வந்து அமர வேண்டும் என்பதும் அவர் கட்டளை. நீங்கள் இங்கு வந்து அமர வேண்டி அவரை நினைக்க வேண்டும் என்பதும் அவர் கட்டளை. உடனே கேட்பார்கள். அப்பொழுது அவரே ஒருநிலைப்படுத்தி எங்களது வினைகளை எல்லாம், எங்களது அனைத்து இதையும் சரி செய்து எங்களை அமர்த்தி எங்களை ஒரே ஒரு நான் அற்ற நிலையில் அமர்த்த வேண்டியது தானே என்று அதைத்தான் அவர் செய்கிறார். இருப்பினும் உமக்கு என்று ஒரு சிந்தனை வினை நிலை இருக்கிறது அல்லவா? அவ்வினை நிலை களையாவிடில் முதலில் உள்ளவர்கள் எல்லாம் அதை களைந்து பின்பு இங்கு வந்து சேருவார்கள். அப்பொழுது அந்நிலைகள் வேறு. இப்பொழுது எளிமையாக வந்து விடுகிறோம், களையாமல் வந்து விடுகிறோம். அப்பொழுது அவ்வினை நிலைகளுக்கும் அந்நிலைகளுக்கும் ஒரு சக்தி இருக்கிறது அல்லவா? அது அச்சக்தியை பிரயோகிக்கும் அல்லவா? அதை யார் கட்டுப்படுத்துவது? நீங்கள் தான் கட்டுப்படுத்த வேண்டும். அப்பொழுது எளிமையாக வந்து அமர வேண்டும் என்றால் இவ்வனைத்திற்கும் மூலாதாரம் நாங்கள் இல்லை என்று நினைத்து வந்து அமர்ந்தாலே போதும், எளிமையாக சென்று விடலாம். என்னால் இல்லை, அனைத்தும் உம்மால் என்பதை விட எளிய நிலையை எவ்வாறு கூறுவது அகத்தியரே?
விஸ்வாமித்திரனுக்கு அகத்தியன் ஒரு சிறு அன்பு கட்டளை இதனை இடுகின்றோம். ஆசானுக்கும் அதனை அறிவிக்கின்றோம். இனி இச்சிவ சபையில் நான் என்ற நிலைதனை வந்து அதை 21 தினங்களுக்குள் எவரேனும் முழுமையாக அகற்ற இயலவில்லை என்றால் அவர்களை சபை விட்டு அகல்க என்று இவ்வளர் கிளை பெருநூலாக இருப்பினும் எப்பெருநூலாக இருப்பினும் அதிலிருந்து உரைக்க யாம் விஸ்வாமித்திரனுக்கு அகமகிழ்வோடு அனுமதி தனை வழங்குகின்றோம்.
நன்றி அகத்திய பெருமானே, இச்சொல்லிற்காகவே காத்திருந்தோம்.
சபை வளரவிருக்கின்றது விஸ்வாமித்திரனே, இயல்பு நிலையில் வளர வேண்டும். ஒவ்வொரு முறையும் நானினை உள்ளுக்குள் வந்து வைத்துக் கொண்டு இங்கு நல்படியாக இருக்கின்ற மாந்தர்களையும் கெடுத்து கொண்டிருக்கின்ற மாந்தர்களை அகற்ற வேண்டும். அகத்தியன் உரைத்தால் உம்மை விட சீற்றம் வரும் என்று எவரும் உணரவில்லை. உம்மையே சீற்றம் கொண்ட சித்தன் என்று உரைத்ததற்கே அவ்வாறு உம்மை வணங்குகின்றார்கள் என்றால் எம்முடைய சீற்றத்தை எவனும் கண்டதில்லை என்று அறிவிக்கின்றோம். அவ்வாறு வளர் கிளை பெருநூலில் இருந்து அவ்வப்பொழுது சீறுகின்ற அவ்வாற்றலுக்கே அனைவரும் அஞ்சிருக்கின்ற வேளையில் நீர் சீறினால் எவ்வாறு இருக்கும் என்பதற்காக அகத்தியன் உமக்காக அனுமதினை அகமகிழ்வோடு வழங்குகின்றோம். 21 தினங்கள் சபை நாடி வந்த ஒருவன் நான் என்ற நிலைதனை அகற்றவில்லை என்றால் சபை விட்டு அகன்று விடுக என்று விஸ்வாமித்திரனை அகமகிழ்வோடு உரைக்க என்று ஆசானுக்கும் அறிவித்து விஸ்வாமித்திரனுக்கும் அறிவிக்கின்றோம்.
அகத்திய பெருமானே, உங்கள் திருப்பாதங்களை பணிந்தோம். இச்சொல் பொன் சொல்.
அதுபோன்று சபை நோக்கி உண்மையான உயர் சரணாகதியோடு சீடர்களை விரைவாக அழைத்து வரவும் விஸ்வாமித்திரனுக்கு யாம் ஆணையிடுகின்றோம், அன்பு கட்டளை இடுகின்றோம்.
அவ்வாறே அவ்வாறே செய்கிறோம் அகத்திய பெருமானே. இச்சொல் இன்சொல் பொன் சொல்.
இதற்குத்தானே காத்துக் கொண்டிருந்தாய் இத்தனை நாளாக. அகத்தியன் அகமகிழ்வோடு அனுமதிக்கின்றோம். புது சீடர்களை கொண்டு வருக, நான் என்பதை அவர்களிடமிருந்து அகற்றுக, நற்சீடர்களாக அமர வைக்க, நூல் தாங்கிய சீடர்களாகவும் அமர வைக்க அகத்தியன் அகமகிழ்வோடு உமக்கு அனுமதி தன்னை வழங்குகின்றோம். உம்முடைய நிர்வாக பணிதனை சிறப்பாக செய்க. அகத்தியன் அதனை கண்டு கொண்டிருப்போம் எப்பொழுதும். அதற்கான நல்ல ஆசிகளை யாம் விஸ்வாமித்திரனுக்கு அகமகிழ்வோடு வழங்குகின்றோம்.
நன்றி அகத்திய பெருமானே. இனி எவரும் நான் என்ற எண்ணத்துடன் ஒரு அடி எடுத்து வைத்தார்கள் என்றால் அவர்களின் உண்மை நிலை என்னவென்று உடைத்து கூறி அவர்கள் கூனி குறுகி அமரும் நிலையிலே விஸ்வாமித்திரன் வைப்பான் என்பதையும் இவ்வினை ஆசி வினை கலையா ஆசியாக இருப்பினும் அவை அனைத்தையும் கலைந்து நிற்கும் விஸ்வாமித்திரன் கூறுகிறேன். அதனால் இனி சத்சங்கங்களிற்கோ அல்லது சிவசபைக்கோ வாலை சித்தரையோ கேள்வி கேட்பதற்கு முன்பு முதலில் என்ன கேட்கிறோம், எதற்காக கேட்கிறோம், இதன் கேட்பதனால் என்ன பயன் என்பதை தானே தனது சிந்தையிலே நிறுத்தி அனைத்து கேள்விகளையும் கேட்டுவிட்டு பிறகு அதை கேள்விக்கணைகளாக தொடர்க. அது தொலைநோக்கு சாதனங்களாக இருப்பினும், தொலைபேசிகளாக இருப்பினும், நேரடி பேச்சுவார்த்தைகளாக இருப்பினும், சத்சங்கங்களாக இருப்பினும், எவையாக இருப்பினும் சரி, இது விஸ்வாமித்திரனின் ஆணை. எவரேனும் குதர்க்கமான வாதங்களை முன் நிறுத்தினால் அக்குதர்க்கங்கள் அனைத்தும் தகர்த்தெறிய பெற்று அவர்கள் ஏன் குதர்க்கமாக உள்ளார்கள் என்ற உண்மையை விஸ்வாமித்திரன் அங்கே அனைவரின் முன்பே கூறுவேன் என்பதையும் ஆணையாக கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அகமகிழ்வு அடைகின்றோம் மைந்தனே, உம் பணி தொடர்க என்று நல்லாசிகளை வழங்கி ஆசானோடு உரையாடி வேறு வினாக்கள் ஆசான் வினவிருந்தால் வினவிக் கொள்க என்று ஆசானுக்கும் அகத்தியன் அனுமதித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
ஆசானே, அகத்திய பெருமான் கூறியது மகிழ்ச்சி தரும் சம்பவமாகவே எனக்கு தெரிகிறது. அனைவரையும் சரி செய்து விடலாம்.
அது அகத்திய பெருமான் சொல்லிட்டான்னா அதுக்கு பிறகு நான் என்ன சொல்ல? ஓம் அகத்தீசாய நமக.
என்ன இருப்பினும் அகத்திய பெருமானாகவே இருப்பினும் நீர்தான் கிளைசபை ஆசான் ஆசானே. அதனால் உம்மின் கட்டளையே இங்கு பிரணவ மந்திரம்.
அகத்திய பெருமான் சொன்னதான் கேட்டுக்கிட்டே வந்திருக்கு. அவர் என்ன சொல்லுதாரோ அது பூரா நடைமுறைக்கு வரட்டும். அச்சம் வந்து எங்கேயும் இல்லை. அதாவது சபை அகத்திய பெருமான் சொன்ன பிறகு அது எங்கே வளர் நிலை காணாமல் போகும். வளர்கின்ற நிலையிலே இப்படி நான் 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 வந்து அந்த நானை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு, கேட்க மாட்டாங்க. அங்கே அதை வச்சிருக்கிற இடம் வேற இடம், இங்கே உள்ள இடம் கிடையாது. இங்கே வந்து
நான் என்ற நினைப்பு அவர்களை நாணலை போல் எரித்து நாணலை போல் வளைத்து விடும் என்பதையே மறந்து விடுகிறார்கள்.
அது வேற இடங்கள்ல போய் காமிக்கக்கூடிய இடங்கள் எத்தனையோ இருக்கு. இங்கே வந்து ஏதுமற்ற நிலையிலே ஒன்றுமில்லாத நிலையில உட்கார்ந்துருக்கிற இடம் இது. அந்த இடத்துக்குள்ள வந்துக்கிட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்கு அவங்க தகுதியில்லாத ஆட்கள் அப்படிங்கிறது தெரியப்படுத்தியாச்சு, தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இயல்புல இது கலியுகங்கிறதுனால அவங்க அந்த நிலைக்குள்ள செல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதானே. அதாவது அந்த எல்லைக்குள்ளே வர்றவங்கள வழி நடத்தி சென்றுக்கிட்டே போய்கிட்டு இருக்கல. அப்படி உயர்வான மாந்தர்கள், உயர் சரணாகதி கொண்ட சீடர்களை உன்னதமாக வழி நடத்தி எண்ணிக்கை நிலையில் அதிகப்படியான குப்பைகள் கிடப்பதை விட கம்மியான நிலையில வந்து மாணிக்கங்களை வச்சு உருட்டி நம்ம நம்ம பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
இவர்களுக்கு புரியவில்லை சிவசபையின் வளர் நோக்கு பார்வையும் வளர் பாதையும் என்னவென்று சூட்சமமாக இவர்களுக்கு தெரியப்படவில்லை. அன்று ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு பெரும் நிகழ்வன்றும் அவர்களுக்கு காண்பிக்கப்படும் காட்சிகள் எல்லாம் எதற்காக எவ்வாறு வருகிறது என்பதும் உணர்த்தப்பட்ட பின்பும் அவரவர் உணரும் நிலையிலே இல்லை. அதனால் எதற்காக இது தெரிகிறது, எவ்வாறு தெரிகிறது, என்ன நாம் செய்தோம் என்பதையும் யோசிக்கும் நிலையிலே அவர்கள் இல்லை. இதையெல்லாம் யோசித்தால் நாம் என்ன செய்தோம், தெய்வ காரியங்களும் தேவ நிகழ்ச்சிகளும் நமக்கு தெரிகிறதே என்று சிந்தித்தார்களா? அவ்வாறு சிந்தித்தவர்கள் நான் என்ற ஒரு இயக்கம் தன்னுள்ளே இயங்கிக் கொண்டிருக்கும் தருவாயிலே அதை மீறி இவர்கள் நம்மை ஆட்கொள்கிறார்களே, இவ்வாறு ஆட்கொண்டவர்களால் நம் மூளையையும் நிறுத்த முடியும் என்பதையும் சிந்தித்தார்களா?
இவை சூட்சமம் இங்கே நடந்துக்கிட்டு இருங்கிறத தெரியாம சும்மா ஏதோ சொல்றாங்க அப்படின்ட்டு வராங்க. அதாவது இப்போ வந்து குப்பைகள், நான் தன்னை வந்து குப்பைகள் அப்படின்னு உணர்ந்துக்கிறத அவங்கள வந்து அவங்கள இங்கே நீங்கள் வந்து உயர்வு படுத்திடுவீங்க, உன்னதப்படுத்திடுவீங்க, மாணிக்கங்களாக மாற்றிடுவீங்க.
ஆனால் குப்பையாக இருந்துக்கிட்டு நம்ம மாணிக்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்கள நீங்கள் என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ண முடியும், சிவபெருமான் தான் என்ன பண்ண முடியும். <laughs> அது குப்பை எரிஞ்சு சாம்பல் ஆக வேண்டியதான். அடுத்த ஜென்மங்களில் வந்து சிவசபை தொடர்பில் வர வேண்டிதான்.
நமக்கு மாணிக்கங்கள் நிரம்ப உள்ளன. குப்பைகளை அகற்றி மாணிக்கங்களை வைத்து நாம் முன்னேறி செல்ல வேண்டிய நிலையிலே நாம் உள்ளோம். உள்ள மாணிக்கங்களே போதும். இதைப்போல் பல்வேறு ரத்தினங்களை உருவாக்கும் நிலை நம் கையில் உள்ளது, உம் கையில் உள்ளது, அகத்திய பெருமான் கையில் உள்ளதென்பதே உண்மை.
ஓம் அகதீசாய்.
அதனால் இதில் ஏதும் குழப்பம் கொள்ளாமல் உடல் நிலையை, உமது உடல் நிலையை உபாதைகள் இல்லாத நிலையாக மாற்றிக்கொள்ள அனைத்து நல்ல விதமான பழங்களை உட்கொண்டு உஷ்ணங்களை தணித்து இன்னும் பல்வேறு நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளதால் பிரயாணத்தை எளிதாக இன்பமுள்ளதாக மாற்றி அமைத்து நல் விஷயங்களை உட்கொண்டு உடல்நிலை உஷ்ணத்தை கட்டுப்பாட்டிலே வைத்து உமது கால்களில் உள்ள தேவையற்ற நீர்னால் பிரச்சனை வந்தால் நீர் வரும் வாகனத்திலேயே காலை உயர்த்தி வைத்து அரை மணி நேரம் பிறகு அதை கீழ் நோக்கி தொங்கவிட்டு எளிமையாக இரவிலே எளிமை உணவுகளை எடுத்து காலையும் மதியமும் நல் உணவுகளை நிரம்ப எடுத்து அனைவருக்கும் நல் ஆசிகள் பகிர எமது ஆட்சியின் அகத்திய பெருமானின் ஆசியால் நாம் ஆட்சி புரியும் பல்லவ தேயத்தை நோக்கி வரும் வாலை சித்தரை வருக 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 என்று விஸ்வாமித்திரன் கைகூப்பி வணங்கி வரவேற்று மகிழ்கிறோம். நாளை காலை உமது திருப்பாதங்களை பற்ற விஸ்வாமித்திரன் அங்கு இருப்பேன், அகத்திய பெருமானின் திருப்பாதத்தையும் பற்றி அங்கு நிற்பேன் என்பதை உரைத்து உம் சீடனை விடுத்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். விஸ்வாமித்திரனே, உம்மை காண யாமும் ஆவலோடு காத்திருக்கின்றோம். வருகின்றோம் உம் தேயம் நோக்கி. யுகமதை மாற்ற உம் தேயமதில் நடக்கின்ற சச்சங்கம் அதை அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் சிறப்பாக நடத்தி யுகமதை மாற்றுவோம். வாருங்கள், வெகு விரைவாக நூல்களையும் பெருக்குவோம், யுகமதையும் மாற்றுவோம் என்று அறிவித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக.